தான் விடுதலையா நீங்க விடுதலைய கடைசி தடவையா இருக்கணும் ஏதாவது தப்பு பண்ணீங்க தண்டா நான் ரொம்ப பொல்லாதவனா நான் மாறிடுவேன் உழைக்கிறதுக்கு வழி இருந்தா நான் ஏன் சார் தப்பு பண்றேன் இந்த ஊர்ல எவன் எந்த தப்பு பண்ணாலும் என்ன முதல்ல கூட்டியா நீங்க வச்சிடுறீங்க உங்க வழியில வழக்கம் போல விசாரிக்கிறீங்க சரி எவனோ பண்ண தப்புக்கு

நான் தானே ஆளை விட்டு கழுவ ஏற்பாடு பண்ணேன். அப்ப நான் என்ன போய் சொல்றேன்னா நீங்களே போய் பாருங்க பாருங்க ட் மிஸ்டர் டிக்கெட் எடுப்பா டிக்கெட்டு காட்டுறேன்னு தப்பு இல்ல ஆனா பாருங்க ஆயிரக்கணக்கான பேசர்ஸ் போற வண்டி குழந்தை குட்டி காரிங்க கை குழந்தைங்க பௌத்து புள்ளக்காரங்க இப்படி பல பேர் போறாங்க சுகாதார குறைவா இருக்கலாம் தொத்து நோய் பரவாது பாருங்க யாருமே கக்கூச கழுவவே இல்ல பாத்ரூம் போலாமா குருவே தம்பி என்ன திருச்சியில இருந்து வித்தவிட்டா அண்ண மதுரே வித்தவுட்றா யாராவது டிக்கெட் இருக்கிறவனா போய் பாத்து விஜய் தொந்தரவு பண்ணாத நம்ம கேசு ஐயா

இது வரைக்கும் உனக்கு மட்டனும் சிக்கனும் போட்டது வீண் போலடா கவனி கூப்பிடுங்கப்பா என்ன எதுக்கு வந்து நாயை வரட்டிட்டு தான் என் கிட்ட வரும்

கோயம்புத்தூர்ல பெரிய மனுஷன் கோயம்புத்தூரா ரெஜிஸ்டர்ல ஈரோடு தான எழுதி இருக்கு ஈரோடு ஆமா ஈரோடு இப்பதான் நம்ம ஈரோடு பெரியார் மாவட்டத்துல சேர்ந்தது இதுக்கு முன்னாடி கோவை மாவட்டம் தானே எனக்கு ஈரோடு கோயம்புத்தூர் ஒண்ணுதான் கோயம்புத்தூர் ஈரோடு ஈரோடு கோயம்புத்தூர் நீங்க யாரு இப்ப போனாரு அவரோட மெட்ராஸ் ஆபீஸ் மேனேஜர் எனக்கு ரூம்ல கொஞ்சம் வேலை இருக்கு சார் அவரை நாங்க இனிமே நல்லபடியா கவனிச்சுக்கிறோம் நல்லா கவனிங்க அவரும் வந்த உடனே உங்களையும் ரொம்ப நல்லா கவனிப்பார் வரட்டா

மெட்ராஸ் ஆபீஸ் மேனேஜர் செய்யற இது எனக்கு ரொம்ப நல்லதா போச்சு என் வேலையை சுருவாகிட்ட பேசாம என் கையில பொட்டிய கொடுத்துட்டு இந்த வழியா பேசிக்கனே வெளில போடு உனக்கு ட்ரெயின்லயே ஒரு தடவை விட்டு கொடுத்தேன் இப்போ முடியாது பெட்டிய குடுக்கலைனா நீ யார் கையில இருந்து சாமி வாங்குனியோ அவர் கையில விஷயத்த சொல்லுவேன் போலீஸ் வரும் உன்னை திருடன் ஆக்கிட்டு நான் நல்லவன உன்னை இங்கேயே உதைச்சு கட்டி போட்டுட்டா ஞாயிற்றுக்கிழமை மதுரை முனியாண்டி திங்கக்கிழமை சல்பேட்டா சக்கரவர்த்தி செவ்வாய் கிழமை மூணு சீட்டு மாடசாமி புதன்கிழமை முத்துப்பேட்ட மூக்க வியாழக்கிழமை சைக்கிள் செயின் சிங்காரம் வெள்ளிக்கிழமை சார்பட்டா பரம்பர சபாபதி சனிக்கிழமை மங்காத்தா மங்குபதி இப்படி ஏழு பேரையும் வரிசையா நிற்க வச்சு கிழமைக்கு ஒருத்தரா வாழத்தண்டு சீவரா மாதிரி தலைய சீவி விழா எடுத்த நேமத்தாம்பட்டி அருணாச்சலவாத்தியாரோட நாலாவது என்ன கட்டி போடுவேன்

मला काय करायचं आहे मला काय करायचं आहे मला काय करायचं आहे